என் அன்பு தமிழ் சொந்தங்களை யூடியூப் சேனலுக்கு வரவேற்கிறேன். நகைக்கடன் தள்ளுபடி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அப்படிங்கிறது சுவாரஸ்யமா நம்ம வீடியோவில் போயிட்டு இருக்குது. அது மட்டும் இல்லாம மூணு கட்சி தலைவர்கள் வந்து இதெல்லாம் வந்து நோ டீல், நம்பாதீங்க அப்படின்னு சொல்றாங்க. டிஎம்கே மட்டும் தான் சொல்லி டீல் அப்படின்னு சொல்றாங்க. மக்கள் வந்து நிறைய குழம்பி போய் இருக்கிறாங்க. ஸோ நோ டீலா டீலா அப்படிங்கிறது அடிப்படையில இந்த வீடியோ நான் போட்டிருக்கேன். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா நீங்க பாருங்க. பார்த்து முடிச்ச நண்பர்கள் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. புதிய நண்பர்கள் யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டன் கிளிக் பண்ணிக்கோங்க. சந்தேகத்தை கமெண்ட்ஸ்ல கேளுங்க. இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் வந்து நகைக்கடன் தள்ளுபடி கிடைக்குமா கிடைக்காத நிறைய பேர் வந்து குழப்பத்துல இருக்காங்க. நிறைய பேர் வந்து சந்தேகத்துல இருக்கிறாங்க. எங்களுக்கெல்லாம் கிடைக்குமா அப்படின்னு சொல்லிட்டு ஆயிரம் ரூபாய் கலைஞர் மகளிர் உரிமை தொகை வாங்குறவங்க கேட்கறாங்க. சோ நம்ம என்ன சொல்ல போறோம்னு சொல்லிக்கிறேன், மக்களுக்கு நண்பர்களுக்கு எல்லாருக்கும் வந்து கண்டிப்பா வந்து நகைக்கடன் தள்ளுபடிக்கு வந்து எந்த விதமான சந்தேகமும் வேணா. கண்டிப்பா வந்து மகளிர் உரிமை தொகை வாங்குறவங்களா இருக்கட்டும், பயிர்க்கடன் தள்ளுபடி இருக்கிறவங்களா இருக்கட்டும், கல்வி கடன் தள்ளுபடியா இருக்கிறவங்களா இருக்கட்டும், சுய உதவிக்குழு கடன் தள்ளுபடி இருக்கிறவங்களா இருக்கட்டும், எல்லாருக்குமே நகைக்கடன் தள்ளுபடி கண்டிப்பா கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. கிட்டத்தட்ட அஞ்சு சவரன் கிடையாதுங்க, மூணு சவரன் கண்டிப்பா தள்ளுபடி இருக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு தான் இருக்குங்கிறத நல்ல ஒரு அமைச்சர்கள் மூலமா நம்ம தெரிஞ்சிருக்கோம். சோ இப்ப எடப்பாடி என்ன சொல்றாங்கன்னா, மூணு பிரிவு வந்து இப்ப வந்து நம்ம கட்சியில இருந்துகிட்டு இருக்கு. அதிமுக வந்து உடஞ்சி போய் மூணு பிரிவா இருக்கு. செங்கோட்டையன் தலைமையில ஒரு பிரிவு வந்து அமித்ஷாவை போய் பார்த்து டெல்லியில பார்த்து எங்களுக்கு ஆதரவு கொடுங்க, ரெட்டையில எங்களுக்கு கொடுங்கன்னு கேட்கறாங்க. அதே மாதிரி தினகரன் பிரிஞ்சு போய் அமமுக கட்சியை உருவாக்கி இப்ப அவங்க பிரிஞ்சு போயிட்டாங்க. அதுக்கு அடுத்து வந்து ஓபிஎஸ் ஓ பன்னீர்செல்வம் வந்து தனியா பிரிஞ்சு போய் நிக்கிறாரு. சோ இப்போ வந்து இப்ப யாருக்கு சாதகமா அமையணும்னா டிஎம்கேக்கு தான் சாதகமா அமையக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கு. மக்களை கேட்டாக்கா நிச்சயமா நிறைய பேருக்கு வந்து நிறைய செய்யல அப்படிங்கக்கூடிய ஒரு ஸ்டோரி தான் போய்கிட்டு இருக்கு. அதே சமயத்துல வந்து தஞ்சாவூர் மாவட்டத்துல பாத்தீங்கன்னாக்கா பல இடங்கள்ல வந்து ஆளுங்கட்சியா இருக்கக்கூடிய திமுக கட்சியிலிருந்து ட்ரம் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க, பட்டு பட்டு புடவை கொடுத்துக்கிட்டு இருக்கிறதா சொல்லிட்டு புதிய செய்திகள்லாம் வந்துகிட்டு இருக்குது. சோ இதெல்லாம் யாருக்கு சாதகம்னா டிஎம்கே கண்டிப்பா வந்து டீல் தான் அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் நம்பிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆள் தமிழ்நாடு முழுக்க ஒரு மிகப்பெரிய ஒரு எழுச்சி இருந்துகிட்டு இருக்கு. தவெகவுடைய நிலைப்பாடு ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலும் திமுக மறுபடியும் வந்து தமிழ்நாடு மக்களுக்கு வந்து நகைக்கடன் தள்ளுபடி கொடுக்கணும், பயிர்க்கடன் தள்ளுபடி, ஆஹ் சுய உதவி குழு கடன் தள்ளுபடி, கல்வி கடன் தள்ளுபடி, இதெல்லாம் வழங்குறதுக்கு இந்த தடவை வந்து தேர்தல் வாக்குறுதியில கொடுப்பாங்களா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் வந்து ஆவலோடு எதிர்பார்த்துக்கிட்டு இருக்க சூழ்நிலையில தான் வந்து மூணு சவரன் நகைக்கான பிரகாசமான தள்ளுபடி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் மே மாசம் நடக்கக்கூடிய தேர்தலில் மிகப்பெரிய ஒரு வெற்றியை வந்து திமுகவுக்கு நம்ம கொடுத்தோம்னு சொன்னாக்கா கண்டிப்பா வந்து அவங்க வந்து தள்ளுபடி பண்றதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்கு. எந்த வங்கிகளுக்குங்கிறத மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியை நிறைய கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அதே சமயத்துல வந்து கன்ஃபார்ம்டு வந்து மத்திய கூட்டுறவு வங்கி, தொடக்க வேளாண்மை கூட்டுறவு வங்கி கன்ஃபார்ம் சொல்லியிருக்காங்க. ஸோ பப்ளிக்ல வந்து நிறைய வந்து பேசக்கூடிய ஒரு திமுக வந்து கண்டிப்பா டீல் அப்படிங்கிறாங்க. எதிர்கட்சிகள்லாம் சொன்னாங்க நோ டீல், அதை பத்தி கண்டிப்பா நீங்க மறந்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிற அடிப்படையில தான் இந்த வீடியோ நான் பதிவு பண்ணியிருக்கேன். அது மட்டும் இல்லாம பொதுத்துறை வங்கிகளுக்கும் வந்து ஒரு கோரிக்கை தமிழ்நாடு மக்கள் வச்சிருக்கிற அடிப்படையில சென்னையில தலைமைச் செயலகத்துல தமிழ்நாடு முதலமைச்சர் அமைச்சர் பெருமக்களோட ஆலோசனையும் முக்கியமான முடிவுகளை எடுக்க போறதா சொல்லியிருக்கிறாங்க. அக்டோபர் மாசம் இந்த நல்ல ஒரு முடிவை எடுத்து டிசம்பர் அந்த வாக்குல வந்து நமக்கு கண்டிப்பா தெரிய வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதே சமயத்துல மூணு சவரன் நகைக்கு பிரகாசமான ஒரு வாய்ப்பு இருக்கு. அஞ்சு சவரன் இந்த கண்டிப்பா நான் உங்கள்கிட்ட சொல்லி பண்றேன். அதே சமயத்துல டிடி சேனலை வந்து நீ கண்டிப்பா நீங்க வந்து கண்டினியூ நீங்க பாத்துக்கிட்டே இருங்க. சோ இது ஒரு சேலஞ்சான ஒரு சவாலான ஒரு சூழ்நிலையில தான் திமுக வந்து இப்போ வந்து இந்த தேர்தலில் வந்து போட்டியிட போகுது. ஏன்னு கேட்டீங்கன்னா ஏடிஎம்கே, என்ன சொல்ல தவெக. இப்ப விஜய் வந்து மிகப்பெரிய ஒரு வெற்றியை கொடுப்பாரோ, அவர் தலைமையில யாரெல்லாம் வந்து முதலமைச்சர் வேட்பாளரா சேர்க்க போறா, இல்ல அவரே முதலமைச்சரா நிக்க போறாரோ அப்படிலாம் ஒரு ஒரு என்ன சார் ஒரு மக்களுக்கு மத்தியில வந்து ஒரு எழுச்சியும் இருக்கு, ஒரு குழப்பமும் இருக்கிற அடிப்படையில டிஎம்கே வின் பண்ணா மூணு சவர நகைக்கான பிரகாசம் இருக்குதுங்கிறத இந்த வீடியோ மூலமா தெரியப்படுத்துகிறேன். அதே சமயத்துல உங்களுடைய அக்கௌண்ட் வந்து கண்டிப்பா வந்து கூட்டுறவு வங்கியில கண்டிப்பா ஒரு அக்கௌண்ட் நீங்க வச்சுக்கோங்க. ஆஹ் கிட்டத்தட்ட வந்து நிறைய பேருக்கு வந்து மகளிர் உரிமை தொகை வந்து ஆஹ் கூட்டுறவு வங்கிகள், மத்திய கூட்டுறவு வங்கிகள் எல்லாம் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஒரு சிலருக்கு வந்து பொதுத்துறை வங்கிகளுக்கும் கொடுத்துருக்காங்க. ஸோ கூட்டுறவு வங்கிகளுக்கு நமக்கு வந்து அறிவிப்பு வந்துச்சுன்னா கூட்டுறவு வங்கிகளை உடனே அக்கௌண்ட்டை திறந்து நீங்க வந்து நகைகளை வச்சீங்கன்னாலும் ஒரு மூணு மாசத்துக்கு முன்னாடி நீங்க வச்சீங்கன்னா கூட உங்களுக்கு தள்ளுபடி கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிட்டு ஆஹ் மாவட்ட செயலாளர்கள் மத்தியில இந்த செய்திகள் நமக்கு அடிப்படுற அடிப்படையில அந்த அதாவது தலைமையகத்திலிருந்து நமக்கு வந்த செய்தி கண்டிப்பா உங்களுடைய எழுச்சியும் உங்களுடைய நம்பிக்கையும் வீண் போகாது அப்படிங்கக்கூடிய டீல் அப்படிங்கக்கூடிய ஒரு விஷயம் தான் இந்த வீடியோ நான் பதிவு பண்ணிக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. புதிய நண்பர்கள் யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணி யூடியூப் சேனலுடைய நெருங்கிய சொந்தங்களாடுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டன் கிளிக் பண்ணிக்கோங்க. நான் அப்புறம் நோட்டிபிகேஷன் கூட வந்து கிடைக்கும். நம்மள புதிய சிந்தனை மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.